ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தால் ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் இராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரி என்ற இடத்துல அமைஞ்சிருக்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் அந்த கோயில் பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதே போல் ஒரு பக்கத்தில் நம்ம ஒரு அறை ஏற்படுத்தி அம்பாளை வைத்து பூஜையும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு. தற்போது கோயிலோட கோபுர பணிகள், கோபுர திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த கோபுர திருப்பணியில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான நன்மைகளை தரும். இந்த கோபுரத்துக்கு சிமெண்ட்டு, மணல், செங்கல் இதெல்லாம் நிறைய தேவைப்படுது. அதனால் நீங்கள் ஏதாவது உங்களால் முடிந்தது ஒரு சிமெண்டாகவோ ஒரு செங்கலாகவோ ஒரு மணலாகவோ இல்லை ஒரு ரூபானாலும் உங்களால் முடிந்ததை கோயில் திருப்பணிக்கு அனுப்பணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா கோயில் திருப்பணியில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆலயம் தொழுவது சாலம் நன்று அப்படின்னாங்க. அதை விட சிறப்பு ஆலயத்துக்கு நம்ம உதவுவது. அதனால் அந்த கோயில் திருப்பணியில் உங்களுடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒளிமயமான ஆண்டாக இருக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் விலகணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். அந்த 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி பலன்களை தரும், என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான அந்த ராசி பலன்கள் எல்லாமே எப்படி எப்படி நம்ம வெளியிட்டிருக்கோம் அப்படின்னா, பொதுவான பலன்களே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களுக்கு நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்க திசா பூர்த்தியை பொறுத்தும் இதில் சில சில மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இதில் உள்ளது எல்லாமே பொதுவான ராசி பலன்களே. இது போல் நிறைய நீங்கள் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள், நல்ல பயனுள்ள தகவல்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம useful96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. கும்ப ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, 2023ஆம் ஆண்டு முழுவதுமே விரயச்சனியாக இருந்த சனி பகவான் அதுலேருந்து பெயர்ச்சியாகி 2024 முழுவதும் ஜென்ம சனியாக இருக்கிறார். அதாவது கும்பராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். அதாவது ஜென்ம சனிங்கிறது என்ன அப்படின்னா, தலைக்கு மேலே சனி இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அதனால் சனி பகவான் தலை மேலே உட்கார்ந்துருக்கிறதுனால சில குழப்பங்கள், சில சில மந்தத்தன்மைகளை ஏற்படுத்துவார். எரிச்சல், கோபம், பதட்டம், தூக்கமின்மை, நரம்பு சார்ந்த உபாதைகள், அப்படி உடலில் கொஞ்சம் உஷ்ணத்தன்மைகள், உஷ்ண கோளாறுகள்லாம் ஏற்படும் அப்படின்ட்டு இருக்கு. பதறாத காரியம் சிதறாது.
நிதானம் பிரதானம். நிதானமாக பொறுமையாக முடிவுகள் எடுத்தால் அந்த காரியம் வெற்றி பெறும். நம்மளை வந்து பதட்டத்துக்கு உள்ளாக்கும், எரிச்சல் உண்டாகும், கோபங்கள் வரும். அதெல்லாம் நம்ம மனசில் வச்சுக்கிடாமல் பொறுமையாக நிதானமாக அவசரப்படாமல் முடிவுகள் எடுக்கணும். அப்போ பதறாமல் எந்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் அந்த காரியம் ஜெயமாகும். மனக்குழப்பங்களோடு நம்ம எந்த காரியம் ஒன்று செஞ்சாலும் அது வந்து நல்லா இருக்காது. அதனால் நம்ம மனசை வந்து நல்லா பார்த்துக்கணும். கும்பராசிக்காரங்களுக்கு தேவை என்னென்னா 2024 மனம் வந்து நம்ம சுத்தமாக இருக்கணும். அதே போல் ராகுவினால்னு பார்க்கும்போது ராகு வந்து கும்பராசிக்கு 2ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார் மீனத்தில். அது தனவரஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். பணம் நிறைய வந்தாலுமே செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் சிக்கனமாக இருக்கணும். ஒவ்வொரு செலவுகளும் நமக்கு தேவைதானா, இது அவசியமான செலவுகள் தானா, இது முக்கியம்தானா, இது கண்டிப்பாக நான் பண்ணணுமா அப்படிங்கிறத நல்லா ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செலவுகள் செய்யணும். செலவுகள் செய்யும்போது ஒரு சில குழப்பங்கள், பதட்டங்கள் கண்டிப்பாக வரும், விரயங்கள் ஏற்படும். அதே மாதிரி வைத்திய செலவுகள், பகை, யாருடைய சண்டை போடுறது, ரொம்ப வாக்குவாதம் பண்ணுறது, மனக்குழப்பமாகிறது, இந்த மாதிரியான பாதிப்புகள் வரும். அதனால் கும்பராசிக்காரங்க வந்து ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நன்மை தரும். குருவுடைய தன்மை அப்படின்னு பார்த்தோன்னா 3ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் 4ஆம் வீட்டுக்கு போகிறார். அதாவது 2024 மே மாதம் 5வது மாதம் வரை 3ஆம் வீட்டில் வலிமை ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அதிலிருந்து 4ஆம் வீட்டில் வந்து அமர்கிறார். 4ஆம் வீடு என்பது சுகஸ்தானம், சுப செலவுகள், சுப காரியங்கள், நல்ல காரியங்கள், சுப செலவுகளை கொடுப்பார். அப்போ 2024 முதல் பாதி கும்பராசிக்கு சரி இருக்காது. பின்னாடி வரக்கூடிய அந்த ரெண்டாவது பாதி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டோட தொடக்கத்தில் முதல்ல ஒரு 6 மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது 6 மாதம் குருவுடைய பலன், குருவுடைய அந்த அமைப்புகள் நமக்கு கிடைக்கும். ஜென்ம சனி இருக்கிறதுனால தீர்க்கமாக முடிவெடுக்கும் போது ரொம்ப யோசித்து நிதானமாக இருக்கணும், ரொம்ப பொறுமையாக இருக்கணும், பதறக்கூடாது. அதனால் விநாயகர் வழிபாடு, சனிக்கிழமை விநாயகர் வழிபடுறது நல்லது. அதே போல் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபடணும். ஏன் அப்படின்னா ஆஞ்சநேயரை வழிபட்டால் உடல் பலம் மனபலம் ரெண்டுமே கிடைக்கும். ஏன்னா கும்பராசிக்கு உடல் பலமும் மனபலமும் இருக்காது, குழப்பங்களே வந்துக்கிட்டே இருக்கும், பதட்டமே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பதறாத காரியம் சிதறாது. நிதானம் பிரதானம். பொறுமையாக தீர்க்கமாக யோசித்து ஒவ்வொரு முடிவுகளையும் எடுக்கும்போது அந்த முடிவுகள் நமக்கு சாதகமாக அமையும். குழப்பங்கள்லேயே நம்ம முடிவு எடுத்தோம்னா அந்த முடிவுகள் சரியில்லாமல் போகும். ஆனால் ரொம்ப நிதானமாக முடிவு எடுக்கிறது நன்மை தரும். கும்பராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்கும். யார்கிட்டையும் நம்ம பகைச்சிடக்கூடாது. பகையாகாமல் நட்பாகவே எல்லாரையும் நம்ம அனுசரித்து நடந்து கொள்வது நன்மை தரும். கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனமின்மை, தேவையில்லாத விஷயங்களை கவனம், கவனச்சிதறல்கள், மன உளைச்சல்கள் ஏற்படும். அதனால் விநாயகர் ஆஞ்சநேயரையும் கும்பராசி மாணவர்கள் வணங்கினாங்கன்னா நல்லா படிப்பில் கவனம் வரும். கும்பராசியை சேர்ந்த பெண்களுக்கு நோய் சம்பந்தமான உபாதைகள், அங்கங்கே வயிற்றுல நோய், இந்த யூரினரி கிளாண்ட் அதாவது சிறுநீரக மண்டலத்தில் பாதிப்பு, வயிற்றுல ஏதாவது அதாவது ஸ்டோன் கல் வர்ற மாதிரியான வாய்ப்புகள், இல்லை குடல் இறக்கம், அந்த மாதிரி வயிறு சம்பந்தமான கோளாறுகள் ஏற்படும். கர்ப்பப்பையிலையும் சிறு சிறு அலர்ஜிகள், குழப்பங்கள் ஏற்படும். அதில் கும்பராசிக்காரங்க நல்ல போசாக்கான நல்ல ஆரோக்கியமான நல்ல சரிவீத உணவுகள் எடுத்துக்கொண்டாங்கன்னா கும்பராசியை சேர்ந்த பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் வரக்கூடிய குழப்பங்கள் விலகும். கண்டிப்பாக வந்து கும்பராசிக்கு ஜென்மசனி இருக்கிறதுனால கண்டிப்பாக விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க, நன்மைகளை பெறலாம்.